சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட கருத்து, அதற்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்லை, இது வந்து இது இட்லினா சட்னியோட நம்பாது. இல்லை, இந்திய வரலாற்றிலேயே ஒரு மாநில அரசினுடைய தீர்மானங்களை உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை. இந்த தீர்ப்பு வந்து இந்தியா முழுவதும் ஆளுநர் மாநில அரசு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காலம் காலமாக ரெஃபரன்ஸ். பாஜக ஒரு அரசாங்கத்தை தனியாக ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆளுநருக்கு உண்டான அதிகாரங்கள் வந்து வரைமுறைக்கு இல்லாமலே இருந்தது இவ்வளவு நாள். ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிற அதிமுக அதை ஏன் வந்து கண்டிச்சு பேசுறதுன்னு தெரியல. அவருடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய பெயரை வைக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கல.
ஆளுநர் ரவியை பார்த்து திமுக பயப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலுமே திமுக ஆளுநரை பார்த்து பயப்படுகிறார். பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பத்திரிகையாளர் Zubair நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தமிழக அரசியலில் மிகவும் தமிழ்நாட்டு அரசுக்கும் திமுகவுக்கும் தொந்தரவாகவும் இடையூறாகவும் இருந்தது வந்து ஆளுநர் RN Ravi. இப்போ சமீபத்தில் வந்து உச்சநீதிமன்றம் வந்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசியல் அமைப்பில் வந்து தலையிடக்கூடாதுங்கிற ஒரு தீர்ப்புகள் வந்திருக்கு. இந்த தீர்ப்பை வந்து நம்ம எப்படி சார் பார்க்கறது? இப்போ ஆளுநர் வந்து எந்தெந்த விதத்தில் வந்து தமிழக அரசுக்கு இடையூறாக இருந்திருக்காரு?
இல்லை, முதல்ல இது ரொம்ப நீண்ட ஒரு வழக்கு. இது ஆளுநருக்கு உண்டான அதிகாரங்கள் வந்து வரைமுறைக்கு இல்லாமலே இருந்தது இவ்வளவு நாள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்குது. அந்த அரசாங்கம் மக்களுக்கு தேவையான ஒரு திட்டங்களை சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி ஒரு ஒப்புதல் வாங்குவது என்பது ஒரு நடைமுறை. இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அது இது வரைக்கும் இருக்க ஆளுநர்கள்லாம் அந்த அனுப்பப்பட்ட அந்த கோப்புகளுக்கு உடனே இதை ஒப்புதல் கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக எப்போ மத்தியில் ஆட்சிக்கு வந்ததோ அவர்கள் புறவாசல் வழியாக ஆளுநரை வைத்து ஒவ்வொரு மாநிலங்களும் பாஜக ஆளாத மாநிலங்களை அவர்கள் ஆண்டு கொண்டிருக்காங்க. அப்படி தான் நடக்குது. உதாரணத்துக்கு கேரளாவாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியில் கிரண்பேடியை வச்சு நாராயணசாமி அரசுக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ கிட்டத்தட்ட ஆளுநர் ரவி வந்து 3 வருஷம் ஆச்சு. ஒரு ஐபிஎஸ் ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அவரை வைத்துக்கொண்டு இங்கே ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறாங்க. பாஜக ஒரு அரசாங்கத்தை தனியாக ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்போ மக்கள் நலன் சார்ந்த
இல்லை, அந்த அந்த அரசாங்கத்துக்கு தான் வந்து பாஜக வந்து, அதாவது நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. பாஜக சொல்லி தான் திமுகவுக்கு வந்து இடையூறு கொடுக்குறாரு ரவி அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்களும் சர்ச்சைகளும் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் இந்த தீர்ப்புக்கு அப்புறம் இன்னொரு சம்பவங்களுக்கு அப்புறம் வந்து பாஜக தரப்புலேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட கருத்து, அதற்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்ப இருக்கிற தமிழக பாஜக தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, இது வந்து இது இட்லினா சட்னி கூட நம்பாது. ஆளுநர் ரவி யாருங்கிறது ஊருக்கே தெரியும். அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்திலிருந்து ட்ரைனிங் எடுத்து வந்தவர். ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் முழுக்க முழுக்க அந்த சித்தாந்தத்தில் உள்ளவர் தான். ரிஷிகளும் முனிவர்களால் உருவாக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடுங்கிறாரு. திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாரு. கல்லூரிகளுக்கு போனால் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றாரு. இதெல்லாம் யார் செய்வா? இதெல்லாம் ஆளுநருடைய வேலையாது. இப்போ ஆளுநர் செய்கிறாருன்னா அப்புறம் எந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் போடுவாங்க? ஒவ்வொரு மத்தியில் யார் யார் காங்கிரஸ் ஆட்சி இருந்தாலும் காங்கிரசினுடைய மூத்த நிர்வாகிகளை ஆளுநராக போடுவாங்க. பாஜக வந்துச்சுன்னா பாஜகவினுடைய சித்தாந்தத்தில் உள்ளவர்களை நிர்வாகிகளை ஆளுநராக போடுறதுங்கிறது நான் மரபு ரெகுலராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவர் ஆர்எஸ்எஸ் பாஜகவின் சித்தாந்தத்தில் உள்ள நபர் தான் RN ரவிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் பிரச்சனை பெருசாயிருச்சு அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு மலுப்பலான ஒரு பதில் சொல்றாங்க. இப்போ ரவி அவர்கள் நிப்பாட்டி வச்சிருந்த அந்த 10 மசோதாக்களுமே கல்வி சம்பந்தப்பட்ட மசோதாக்கள் எல்லாமே. குறிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட மீன்வள பல்கலைக்கழகத்தினுடைய திருத்த மசோதாவாக இருக்கட்டும், எல்லாமே கல்வி சம்பந்தப்பட்ட மீன்வள பல்கலைக்கழக திருத்த மசோதாங்கிறது ஆல்ரெடி மீன்வள பல்கலைக்கழகம் ஒன்று இருக்கு. அதற்கு பெயர் மாற்றம் சொல்றாங்க. செல்வி ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்திற்கான பெயர் மாற்றத்திற்கான திருத்தம் 3 வருஷமா பெண்டிங்ல போட்டிருக்காரு. இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிற அதிமுக அதை ஏன் வந்து கண்டிச்சு பேசலன்னு தெரியல. அவருடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய பெயரை வைக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கல. எதிர்கட்சியாக இருந்த திமுக வந்து உச்சநீதிமன்றம் போய் அதற்கு ஒப்புதல் வாங்கி இன்னைக்கு அந்த நீதிமன்றம் அந்த பல்கலைக்கழகத்திற்கு
இல்ல, அது தெரியுது. அதாவது உச்ச நீதிமன்றமே வந்து கொந்தளிச்சு ஒரு தீர்ப்பை நீதிபதிகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இடையூறா இருந்திருப்பாருங்கிறத பார்க்க முடியுது.
இல்லை, இந்திய வரலாற்றிலேயே ஒரு மாநில அரசினுடைய தீர்மானங்களை உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் வந்து ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க, தள்ளுபடி பண்ணுவாங்க, ஸ்டே கொடுப்பாங்க. உத்தரவு போடுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு தீர்மானங்களுக்கு உச்சநீதிமன்றமும் ஒப்புதல் கொடுக்கறதுங்கிறது இதே முதல் முறையா இருக்கு. அப்போ ஆளுநரினுடைய அழுத்தம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு? அப்போ இதுவரைக்கும் இருந்த சட்டத்திட்டங்கள் பிரகாரம் கான்ஸ்டியூஷன்ல ஆளுநருடைய அந்த அதிகாரம்ங்கிறது ஒரு லிமிட்டுக்கு மேலே தான் இருந்துச்சு. அதில் அது குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மசோதாக்களை எவ்வளவு நாளில் நீங்கள் வந்து அதை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற கால நிர்ணயமே கிடையாது. சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷம் ஆச்சு, எத்தனை அரசியலமைப்பு சட்டங்கள் வந்தாலும் கூட, திருத்தங்கள் வந்தாலும் கூட ஆளுநர் ஒரு கோப்பை எவ்வளவு நாளில் நிலுவையில் வைத்திருக்குங்கிற ஒரு வரைமுறை இல்லை. அதுக்கு ஒரு முற்றிலுமான ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஒரு மாநில அரசு மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பிச்சா அதை வந்து 3 மாசத்துக்குள் ஆளுநர் நிறைவேற்றணும். உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் திருப்பி அனுப்பிச்சு அவர்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி திருப்பி அனுப்பிச்சோம்னா ரெண்டாவது தீர்மானம் 1 மாசத்துக்குள்ள நிவர்த்தி பண்ணணுங்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை இன்னைக்கு கொடுத்துருக்கு. எல்லாருமே இந்த எஸ்ஆர் பொம்மை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க, எஸ்ஆர் பொம்மை கேஸ்ன்னு சொல்லுவாங்க. கர்நாடகத்தில் ஆட்சியில் இருந்த எஸ்ஆர் பொம்மையினுடைய ஆட்சியில் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியில போறாங்க. அதனால உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த அரசாங்கம் வந்து 356 பயன்படுத்தி ஆட்சி கலைக்கப்படுது.
கலைக்கப்பட்டவனை இவர் உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. வழக்கு 5 வருஷம் நடந்து 8 பேர் கொண்ட ஒரு பெஞ்சில் ஒரு தீர்ப்பு வருது. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த இனிமேல் வந்து ஒரு மாநில அரசை கலைப்பதாக இருந்தால் ராஜ்யசபாவிலையும் சரி லோக்சபாவிலையும் சரி ரெண்டுலையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அது சாதக பாதங்களை பார்த்து தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு தான் அந்த 353 356 பெரும்பாலான மாநிலங்களில் பயன்படுத்துறதுக்கு இல்லை. அப்போ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக இன்றைக்கு வரைக்கும் எஸ்ஆர் பொம்மை கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை விட ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பாக ஆளுநருடைய வரம்புகளை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த உச்சநீதிமன்றம்
இப்போ நம்ம பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா ஆளுநர்னால இந்த ஒரு ஆளுகின்ற அரசுக்கு வந்து தொந்தரவு கொடுக்க முடியுங்கிறத காண்பித்தவரும் வந்து RN Ravi தான். அந்த அளவுக்கு அதிகார பலம் வந்து ஆளுநருக்கு இருக்காங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அதாவது வெள்ளைக்காரன் ஆட்சியை விட்டு போறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளைக்காரன் அகில இந்திய அளவில் ஒரு அமைப்பு வச்சிருப்பான். ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒரு ஆளுநர் வச்சிருப்பான். ஒரு மாகாணம்னா இப்போ சென்னை மாகாணம், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இதெல்லாம் ஒரு சென்னை மாகாணம். இந்த சென்னை மாகாணத்துக்கு ஒரு ஆளுநர் வச்சிருப்பான். அகில இந்திய அளவுக்கு ஒரு அமைப்பு வச்சிருப்பான். இப்போ வெள்ளைக்காரன் காலத்தில் உருவாக்கப்பட்டது அந்த ஆளுநர் பதவி. அதற்கு பிறகு சுதந்திரம் வாங்கின பிறகு ரொம்ப முக்கியமான விஷயம் தான். சுதந்திரம் வாங்கின பிறகு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் நம்ம எழுதுறப்ப ஆளுநருக்கு உண்டான அதிகாரத்தை டம்மி ஆக்கிட்டு அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, அப்போ உள்ள ஆளுநர்கள்லாம் நமக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் கூட பல வெள்ளைக்காரர்களுக்கு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு தான் நாட்டை விட்டு போனாங்க. அப்போ அந்த பதவிகள் இருக்க ஆட்களை மட்டும் பின்னாடி பார்த்துக்கலாங்கிற எந்த அதிகாரமும் இல்லாமல் அந்த பதவி வச்சிருந்தாங்க. இல்லாட்டி அப்பயே எடுத்திருப்பாங்க. அப்பயே கான்ஸ்டியூஷன் எழுதுறப்ப
ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் வரக்கூடிய கான்ஸ்டிடியூஷன்ல வந்த ஆளுநர்.
ஆமா, அதை வந்து திருத்தாம அப்படியே விட்டாங்க. அப்பயே இவ்வளவுதான் குறைச்சல் வரணும்னா ஆளுநருங்கிற ஒரு பதவியே தூக்கியிருப்பாங்க. அப்போ ஆளுநருங்கிறது வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தான். மத்திய அரசினுடைய மாநில அரசு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் தான். அதுக்கு தனிப்பட்ட அதிகாரமோ என்னமோ கிடையாது. அதுக்கு மாநில அரசினுடைய வருவாயில மாசம் மாசம் செலவழிச்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்துக்கிட்டு ஒரு ஆளுநர் மாளிகை போட்டுக்கிட்டு ஒரு வெக்கேஷன் ஊட்டியில் வெக்கேஷன் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அங்கே ஒரு ஆளுநர் மாளிகை இருக்குது, டெல்லியில் ஒரு ஊட்டியில். இந்த மாதிரி ஒரு குட்டி ஒரு மன்னரை போல மாநில அரசாங்கத்தினுடைய மக்களின் வரி பணத்தில் வாழ்ந்துக்கிட்டு எல்லா மாநிலத்திலுமே ஆளுநருடைய பதவி அதான். ஆளுநருக்கு தனிப்பட்ட ஒரு அதிகாரமோ ஏதோ கிடையாது. வெள்ளக்காரன் போட்டு வச்சிருந்தது அவனை மாற்றம்.
குறிப்பா நீங்க சொல்றதை வச்சு கருத்துக்களை வச்சு பார்க்கிறப்ப பதவி ஏற்புக்கு மட்டும் ஆளுநரை பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, ஒரு ஹானரபிள் போஸ்ட் அவ்வளவுதான். அதுக்கு தனிப்பட்ட அதிகாரம் இல்லை. அதை தாண்டி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்குல்ல, மக்களால் மக்கள் ஓட்டு போட்டு இவங்க தான் வரணும்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கும்ல, அதுக்கு தான் பவர். நம்ம கான்ஸ்டியூஷன்லேயே அதுக்கு தான் பவர் அதிகம். அப்பாயின்மெண்ட் போஸ்டிங் வேற, தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய போஸ்டிங் வேற. தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய போஸ்டிங் தான் கான்ஸ்டியூஷன்லேயே நமக்கு வெயிட். அப்படிங்கும்போது ஆளுநர் பதவி வந்து அப்பாயின்மெண்ட் போஸ்ட். அப்பாயின்மெண்ட் யார் வேணாலும் போடலாம். இன்னைக்கு ஆளுநர் ரவி தூக்கிட்டாங்கன்னா நாளைக்கு வேற ஒருத்தர் போட போறாங்க. அப்போ இதுக்கு இவ்வளவுதான் வரைமுறை. அதை மீறி தன்னுடைய வரைமுறையை மீறி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டையை வைத்து வரைமுறையை வகுத்திருக்கு.
இப்போ குறிப்பாக வந்து இப்போ dmk கவர்மெண்ட் வந்து ஒரு ஒப்புதல், ஒரு கோப்புக்கு வந்து ஒப்புதல் அளிப்பதற்காக ஆளுநரை நாடுறாங்க அப்படின்னா அவர் வந்து நிறைய கோப்புகளுக்கு வந்து ஒப்புதல் அளிக்கலைன்னு சொல்லி ஒரு விமர்சனங்கள்லாம் இருக்கு. அதை தான் நம்ம தீர்ப்பாகவும் பார்க்குறோம். ஆனால் இவர் ஏன் வந்து அதாவது படிப்பு சம்பந்தமான இந்த நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு கல்வி சம்பந்தமான கோப்புகள் எல்லாம் வந்து அவர்
இல்லை, மெயினாக 10மே எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட கோப்பு தான்.
அதுதான் வைக்கல.
பெண்டிங்ல பத்துமே.
அது போல இன்னும் எந்தெந்த விஷயத்துல வந்து அவர் தொந்தரவா இருந்திருக்காரு?
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த 7 பேர் தீர்ப்பு, அதுக்கு உச்சநீதிமன்றத்தில் போய் தான் ஆர்டர் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் ரம்மி தடை சட்டம், அவர் பேர் ரம்மி ரவின்னு கொஞ்ச நாள் எல்லாரும் கூட பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆன்லைன் ரம்மி கேமை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு மாநில அரசாங்கம் ஒரு தீர்மானம் போட்டால், இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ரம்மி கம்பெனியோடைய சிஇஓஸை கூப்பிட்டு உங்களுக்கு எது பாதிப்பு இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காரு.
ம். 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 மக்களுக்கு கேட்காம.
மக்கள் பாதிக்கப்படுறாங்க, தொடர்ந்து அதனால வந்து தற்கொலைக்கு போகிறாங்க, மிகப்பெரிய அளவு பொருளாதார இழப்பு ஏற்படுது அப்படின்னு மாநில அரசு ஒரு தீர்மானத்தை போட்டால், இவர் ரம்மி கேம் நடத்துகிற கம்பெனியை சிஇஓ கூப்பிட்டு உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா, எதுவும் கஷ்டம் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு அங்கே கேட்டு இல்லை இருக்கலாம்.
ம். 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 மத்திய அரசு ஏதாவது கேட்க சொல்லியிருப்பாங்களா? ஆ.
ஏன்னா இவர் அவரோட மத்திய அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவாக தானே இங்கே உட்காந்துருக்காரு.
ம்.
இல்லை மாநில மக்களுடைய உரிமைகளை புரிஞ்சு செயல்படுத்த முடியாத ஒரு ஆளுநராக தான் இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநரை வச்சு இந்த வேலையை செய்கிறாங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டிலையும் செஞ்சாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு ஒரு வீரியமிக்க ஒரு அரசாங்கம், ஒரு அறிவுபூர்வமான அரசாங்கம், சட்டத்தை எந்த வகையில் கையாளணும் தெரிஞ்ச அரசாங்கம் நீதிமன்றத்துக்கு போய் சட்ட ரீதியாக அதை ஒரு ஆர்டரை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இது மற்ற மாநிலங்களுக்கு, இந்தியா முழுவதுக்குமே இது ஒரு பெரிய பாடம்.
ம். ம். இல்ல அதுதான் இப்போ இந்த தீர்ப்பு வந்து தமிழக அரசு பெற்றுக் கொடுத்த இந்த தீர்ப்பு வந்து கேரளா முதல்வரும் பேசியிருந்தார் இது சம்பந்தமா. இது மற்ற மாநிலங்கள்ல வந்து எப்படி சார் ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அங்க பாஜகவுடைய ஆட்சி தானே இருக்கு, அதுதான் கேட்கிறேன்.
இது இந்த இல்லை, பாஜகவோட ஆட்சிக்கு பிரச்சனையே கிடையாது.
ம்.
பாஜக இல்லாத ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு ஜார்க்கண்ட் எடுக்கலாம், பக்கத்தில் தெலுங்கானாவை எடுக்கலாம், கர்நாடகாவை எடுக்கலாம், கேரளாவை எடுக்கலாம்.
ம். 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 கேரளா. ம்.
இங்கெல்லாம் ஆளுநரை வைத்து தானே அவங்க பண்ணுறாங்க.
ம். ம்.
இனிமேல் ஆளுநர் ஒரு வரம்புக்குள் வந்துருவார், ஒரு லிமிட்டை தாண்டி போக முடியாது.
ம். ம். ம்.
அப்போ அவங்க மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு ஏதாவது போச்சுன்னா மாநில அரசினுடைய கோர்ட்டுக்கு போகலாம், ஹை கோர்ட்டுக்கு போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம்.
ம். ம்.
இந்த வழக்குகளை அவங்க ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க. எப்பயுமே கோர்ட்டில் வாதாடும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது கேஸை ரெஃபரன்ஸ் பண்ணி தான் வாதாடுவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மை கேஸ் நடந்துச்சு, அதனால் இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தில் அந்த எம்எல்ஏக்கள் நீக்க முடியாதுங்கிற மாதிரி ரெஃபரன்ஸை வச்சு தான் வாதாடுவாங்க.
ம். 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 ம்.
இந்த தீர்ப்பு வந்து இந்தியா முழுவதும் ஆளுநர் மாநில அரசு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காலம் காலமாக ரெஃபரன்ஸாக இருக்கும்.
ம். ம். ஆளுநர்களை தூண்டி விட்டு அரசியல் களத்தை மாத்துறதுக்கான விஷயங்களை ம்.
இல்லை, அது பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு மாநிலம் அவரோட ஆளுநர் கொடுத்தானே பண்ணுறாரு.
இல்ல அது ஒரு அசைன்மெண்டா கொடுத்துருப்பாங்களா? ம்.
ஆளுநருக்கு என்ன தனிப்பட்ட பெரிய காங்கிரஸுக்கும் தனிப்பட்ட திமுகவுக்கும் ஆளுநர் ரவி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
அவருக்கும் திமுக எந்த வாக்கை தகராறும் கிடையாது.
ம்.
அங்கேருந்து ஒரு அப்பா ஒரு அஜெண்டாவை கொடுத்து அவர் அனுப்பி விடுறாங்க இங்கே தமிழ்நாட்டுக்கு.
ம். ம்.
அவர் இங்கே வந்து பேசுகிறாரு, என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த டைரக்ஷன் நடத்துகிறாரு.
ம். ம். ம்.
அதை எடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. இப்போ ஆளுநருடைய வரம்புகளை உச்சநீதிமன்றம் வரையறுத்திருக்கு.
ம். ம்.
இனி இந்தியா முழுவதும் இந்த சட்டமாக இருக்கு இன்னைக்கு.
ம்.
இனி மற்ற மாநிலங்களை இதை வச்சு தான் ரெஃபரன்ஸாக எடுத்து மற்ற கேசஸ் நடத்துவாங்க.
ஒரு அதிகாரம் பலம் மிக்க வந்து திமுக அரசு வந்து செயல்பட்டு இருக்கு. அதாவது அரசியல்ல வந்து 50 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த அரசியல் கட்சியா இருக்கு. ஆனா இந்த கட்சி வந்து சில எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகளும் வைக்கிறாங்க. என்னன்னா ஆளுநர் ரவியை பார்த்து திமுக பயப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே திமுக ஆளுநரை பார்த்து பயப்படுகிறார் சார்?
இல்லை, பயப்பட்டா ஏன் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க?
ம்.
சட்ட ரீதியாக இன்னைக்கு மடக்கி இந்த எந்த மாநில ஆளுநரையும் நேரடியாக உச்ச நீதிமன்றமே தலையிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கினதே இல்லையே.
ம். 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 ம்.
அது பயமா? இது இதுதான் வந்து வீரம், இதுதான் விவேகம்.
ம். ம். ஆனா எதிர்கட்சிகள்லாம் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல, வேற சொல்றதுக்கு என்ன சொல்ல, இப்போ ஒரு ஆளுநரை பார்த்து பயப்படுறாங்க திமுகன்னு சொன்னா ஏதாவது மேல்முறையீடு பண்ணாமல் இருக்கணும், வழக்கு போடாமல் இருக்கணும், போராட்டம் பண்ணாமல் இருக்கணும்.
ம். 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 இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வழக்குக்கு போறதே பயந்து தானே வழக்குக்கு போறீங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
அது வேலை நடந்துச்சா இல்லையா அதை பார்க்கணும்.
ம்.
ஆளுநரை வழி கொண்டு வந்தாங்களா இல்லையா?
ம்.
ஆளுநருடைய அதிகாரத்தை இந்திய அளவில் வரைமுறைப்படுத்தின ஒரு சட்டமாக இருக்குது.
ம். ம்.
அதை கொண்டு வந்தது யார்?
ம்.
இந்த உங்க போட்ட கேஸ் தான். அப்படிங்கும்போது இது எப்படி பயந்துருந்தா கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயிருக்க மாட்டாங்களே.
ம். ம். ம்.
அப்போ எதிர்கட்சிகள் வந்து வேறு வழி இல்லாமல் வேறு காரணங்கள் இல்லாமல் பேசுகிறாங்க.
ம். ரவியை பற்றி அரசியல் சலசலப்பு இல்லாம இருந்துச்சு. ஏன்னா வேற ஒரு அரசியல் சலசலப்பு தமிழ்நாட்டில் இருந்தனால இதை மறந்துட்டாங்க மக்கள். இப்ப திரும்பி அவரே ஞாபகப்படுத்துறதுக்காக ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படிங்கிற மீண்டும் அந்த இந்துத்துவ அரசியலை வந்து மாணவர்கள் மத்தியில, அதுவும் தமிழ்நாட்டுல வந்து புகுத்திருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு.
ம்.
இங்கே எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட மதத்தின் பிரகாரம் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு வாசகத்தை ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வட மாநிலங்களில் என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க, அது ஒரு மத ரீதியான ஒரு கோஷமாக இருந்தாலும் அதை ஒரு குறிப்பிட்ட சாரார் எதற்கு பயன்படுத்துகிறாங்க?
ம். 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 ம்.
கலவரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அந்த வார்த்தை ஒரு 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 ஆன்மீகமான வார்த்தை, ஒரு புனிதமான வார்த்தை தான். பட் இவர்கள் அதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? எதுக்கு இதை டூலாக வச்சிருக்காங்க?
ம்.
அந்த வார்த்தையை கொண்டு வந்து நீங்கள் ஒரு கல்வி நிறுவனங்களில் அங்கே எல்லா சமூகத்தை சேர்ந்த மாணவர்களும் படிப்பாங்க.
ம்.
அப்போ நீங்கள் அதை சொல்கிறீங்க அப்படின்னா சர்ச்சை ஆகட்டும், நான் இன்னும் வந்து அடங்கலை, நான் இப்படி தான், எங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, திருவள்ளுவர் காவி சாகும்போது
ம். ம். அதான் இப்ப எச்சரிக்கிறாரா திமுகவை இந்த மாதிரி சொல்லி?
இல்லை நான் அப்படித்தான் அப்படிங்கிறது திருப்பி திருப்பி இது பண்ணுறாரு.
ம்.
இது சொன்னால் சர்ச்சை வரும்னு தெரியும், தெரிஞ்சே தானே பண்ணுறாரு.
ம். ம்.
அப்போ வந்து நான் அப்படி தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
ம். ம். ம்.
எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, காவி நான் முழுசா காவி தான் நான் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
நான் காவித்துவம் தான். ம். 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 ம்.
இது வந்து தமிழ்நாட்டில் இந்த இவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அரசியலும் திமுகவுக்கு தான் சாதகமாக பயன்படுது.
ம். ம்.
திமுகவுக்கு தான் அவங்க சாதகமாக ஆக்கிட்டே இருக்காங்க.
ம். ம். ஆனா இந்த கல்லூரிக்குள்ள 3 மதத்தையும் சேர்ந்த மாணவர்கள்லாம் இருப்பாங்க. இப்ப இந்த இடத்துல அவர் ஜெய் ஸ்ரீராம் சொன்ன வார்த்தை வந்து அஃபென்ஸ் தான். இப்ப திமுக ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா சார் அவர் மேல?
கண்டன அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
தேவைப்பட்டால் நீதிமன்றத்துக்கு போவாங்க. ஆளுநர் தன் வரம்பை மீறி பேசுகிறாரு.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு பதவி பிரமாணம் எடுத்துட்டு வரவங்க மதசார்பற்ற நாட்டில் மதசார்பற்ற தன்மையோடு இருப்பேன்னு தான் பதவி பிரமாணம் எடுத்துட்டு வருவீங்க.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அதை மீறி போகிறப்ப அதுவே வந்து அஃபென்ஸ் தானே சொன்ன மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ நீ சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, இல்லை இதை விட்டு தொலைப்போம், எத்தனை தடவை தான் நம்ம இதை அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
இதில் என்னென்னா, நீங்கள் கூட்டணியில் சேர்ந்திருக்கக்கூடிய அதிமுக இதை பற்றிலாம் பேசலை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அர்த்தம்.
ம். ம். ம்.
ஒரு இந்த தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு எதிர்கட்சி, முக்கியமான ஒரு எதிர்கட்சி.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ம்.
எல்லாரும் படிக்க, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் படிப்பார்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவரும் படிப்பார்கள், இந்துக்கள் படிப்பார்கள், முஸ்லீம் படிப்பார்கள், கிறிஸ்தவர்கள் படிப்பார்கள், எல்லாரும் படிக்கக்கூடிய கல்லூரி.
ம். ம்.
கல்லூரிக்குள் கல்வி நிலையத்துக்குள் மத ரீதியான எந்த விதமான ஒரு இதுவும் கொண்டு வரக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு கல்வி நிறுவனத்தை புர்கா போட்டுட்டு ஒரு பொண்ணு போதுங்கிறதுக்காக பரிசு எழுத விடாமல் பண்ணுறீங்க.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு கோஷத்தை ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆளுநர் இந்த வார்த்தையை பேசலாமா?
ம். ம். ம்.
அதிகாரமிக்க ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர் ஒரு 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 கல்லூரியில் போய் இந்த வார்த்தையை எப்படி பேசலாம்?
ம். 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 ம்.
அப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு கூட்டணியில் புதுசாக சேர்ந்திருக்கிற பங்காளி அதிமுக இதெல்லாம் கண்டிச்சிருக்கிறாங்களா?
ம். இப்பதானே சேர்ந்திருக்காங்க. அதுக்குள்ள ஏதாவது தடை வந்துச்சுன்னா என்ன பண்றது?
இல்லை, இதுக்கு கூட்டணியில் இருக்கணும், கூட்டணி இல்லை இல்லை இருக்க வேணாம்ங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அவர்களுக்குன்னு சில கடமை இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி முன்னெடுக்கலை, அவங்க இல்லை, அதிமுக தொடர்ந்து செய்யுது.
அந்த அரசியல் அவங்க முன்னெடுக்கணும். ம். ஆளுநர் இந்த தீர்ப்பாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், திமுக இருக்கு. இது சம்பந்தமா வந்து பாஜக தரப்புல இருந்து ஆளுநருக்கு ஆதரவா எந்த விதமான விஷயங்களும் வெளியே வரல. ஏன் சார் அது?
தமிழ்நாட்டில் எல்லாரும் எதுக்குறாங்க. ஆளுநர் தன் வரமை மீறி இதே மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு.
ம். பாஜக தரப்பும். நான் கேட்கிற பாஜக தரப்புல இருந்து ஆளுநருக்கு ஆதரவாகவும் வரல, எதிர்ப்பாகவும் வரல.
இல்லை, அதான் சொல்றேன், அதான் சொல்ல வரேன்,
ம்.
அதை தான் சொல்கிறேன்.
ம்.
பாஜக என்ன செய்வாங்க அப்படின்னா, மக்களுடைய ஒரு பல்ஸை பார்ப்பாங்க.
ம்.
ஒட்டு மொத்தமாக கூட்டிட்டாங்கன்னா அப்படி நகண்டுருவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. ஒரு கல்வி நிறுவனத்தில் போய் எங்கே இப்படி பேசுகிற ஆளுநர் இதே வேலையாக போச்சுங்கன்னு ஒரு ஒட்டுமொத்த ஒரு கோபம் திரும்புறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு ஆதரவாக பேசினா நம்மளும் சேர்ந்து மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு கண்டுக்கிறாம வந்துருவாங்க.
ம். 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 ம்.
பாஜகவுடைய அரசியலே தான். அவங்க சூழ்நிலை பார்த்து உள்ளே போடுவாங்க, சூழ்நிலை பார்த்து வெளியிலையும் வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்போ இந்த விஷயத்தை நம்ம தொட்டோம்னா தமிழ்நாட்டில் வேற மாதிரி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இதை அப்படி பேசாமல் அப்படி தவிர்த்துறாங்க.
ம். ம்.
அவ்வளோதான்.
அப்படியே ஆளுநரே கண்டுக்காம தான் வச்சிருக்காங்க.
கண்டுக்கிறாம விட்டுருவாங்க. 4 நாள் அப்படியே இந்த பிரச்சனை முடிஞ்சு போகும்போது ஒரு நூல் விட்டு பார்க்குறது ஏதாவது நடக்குதா அப்படின்னு பார்க்குறப்ப ஆளாளுக்கு கொதிக்க ஆரம்பித்தோடனே அப்படி இந்த மேட்டர் நம்ம கண்டுக்கிற மாதிரி ஒதுங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி நடந்திருக்காங்க.
ம். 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 ம்.
இது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
தமிழ்நாடு வந்து அரசியல் ரீதியாக மிக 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 பக்குவப்பட்ட ஒரு மாநிலம்.
ம்.
நீங்கள் வந்து அரசியலை யார் அரசியல்வாதி, யாருக்கு ஓட்டு போடணும், யார் ஓட்டு போட்டால் யார் வருவாங்க அப்படின்னு தெரியும்.
ம்.
அதை வந்து ரொம்ப தெளிவாக பார்க்கக்கூடிய மாநிலம். இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.